வணக்கம் மங்கை டெக்ஸ்டைல்ஸ். இன்னைக்கு நம்ம மங்கை டெக்ஸ்டைல்ஸில் சூப்பரான சாரீ தான் பார்க்க போகிறோம். அப்படி என்னங்க சூப்பரான சாரீ அப்படின்றீங்களா? வாங்க கேட்லாக் பார்த்துட்டு என்ன சாரீன்றதை பேசலாம்.
மேம் இன்றைக்கி நம்ம பார்க்குற சாரீ எல்லாமே சூப்பரான கலம்கரி டிசைனில் பட்டோலா சில்க் தாங்க மேம். இந்த சாரீ பார்த்திங்கன்னா சூப்பரான பிராண்டடு தான். சுவம்பரி சாரீ கம். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா செம்ம பிராண்டுங்க. நல்ல ஒரு ட்ரெண்டிங் கூட இப்போ வந்து சூப்பராகவே போயிட்டுருக்கு. பிராண்டட் சாரீ. இந்த சாரீ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவுமே அழகாக இருக்குது பாருங்கள். சாரீ பற்றின எக்ஸ்பிளைன் எனக்கு எப்பவுமே பெருசாக வராது. நீங்கள் பெருசாக என்கிட்ட எதிர்பார்க்காதீங்க. இப்போ நான் காமிக்கிறதான் உங்களுக்கு பாருங்கள், ரொம்பவுமே அழகாக இருக்குது. இந்த சாரீ எல்லாம் நம்ம பார்த்துடலாம். செமையாக இருக்குது பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு painting design ma'am. Kalamkari painting design தான். ஃபுல்லாமே அழகான ஓவியமாக இருக்குது சாரீ ஃபுல்லாமே. நான் பார்த்தேன். ஸோ இது உங்களுக்காகவே ஒரு வீடியோஸ் நான் போட்டுடலாம் அப்படின்றதுனால போடுறேன். ரேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் வரும். கொஞ்சம் எல்லாம் ரொம்பவே அதிகமாக வரும். சூப்பரான சாரியும் கூட. ஃபேப்ரிக் செமையாக இருக்குது. பட்டோலா சில்க் மேம். இந்த சாரீ வந்து பட்டோலா சில்க் சாரீ செமையாக இருக்குது பாருங்கள். பட்டோலா சில்க்குங்க மேம் இந்த சாரீ. இந்த சாரீ நான் உங்களுக்கு ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி கேட்குறேன். இல்லை எல்லா சாரியும் கூட நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். செம்ம கலர் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம சூப்பராக உடுத்திக்கலாம். ரொம்ப நீட்டாக ராயலாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சாரீ செம்மங்க மேம். சாரியோட ரேட் நான் இப்போவே சொல்லிடுறேன், என்ன ரேட் அப்படின்னு பார்த்து சொல்லிடுறேன் நான் உங்களுக்கு. இது வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வருங்க மேம். தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும். சாரீ ஃபுல்லுமே அவ்வளோ ஒரு அழகு, ரிச் ராயல் அப்படின்னு சொல்லலாம். செம்ம ஃபேப்ரிக் எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகு பாருங்கள். இந்த கேட்லாக்கில் வர டிசைன் தான் செமையாக இருக்குது. நான் ஏன் இப்படி காமிக்கிறேன்னா நீங்கள் வந்து சாரீ செலக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொரு தடவை நான் காமிச்சிட்றேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மி பட்டோலா சில்க்குங்க மேம். செம்ம சாரீ, பியூர் செம்மி ச பட்டோலா சில்க்கு. ரொம்ப ரொம்ப குவாலிட்டி, அருமை சாரீ, அழகான சாரீஸ். வாங்க நம்ம சாரீஸ் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஃபேப்ரிக்லாம் பார்த்துக்கோங்க மேம், ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. கொஞ்சம் எட்ட இருந்தால் தான் உங்களுக்கு வந்து சாரியோட டிசைன் தெரியும். ஸோ ஃபேப்ரிக்காக உங்களுக்கு பக்கத்தில் நான் காட்டுறேன். செம்மையாக இருக்குது. இந்த ஃபேப்ரிக்கில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அழகாக இங்கே ஒரு ஓவர்லாக் பண்ணியிருக்காங்க மேம். இந்த டிசைனே செம்ம, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு அப்படி தான் இருக்குங்க. செம்மி பட்டோலா சில்க்கு சாரீ செம்மையாக இருக்குங்க. அழகான ஒரு பார்ட்ரு. இந்த பார்ட்ரு சாரீ ஃபுல்லாக நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன். மயில் கழுத்து கலருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம இந்த சாரீ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க மேம். ஏன்னா எல்லா சாரியுமே செமையாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு மித்த டிசைன் எல்லாம் உங்களுக்கு அப்படியே நான் காட்டுறேன். சாரீ ஃபுல்லுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம அழகு. செமி பட்டோலா சில்க்குங்க மேம். ஃபேப்ரிக் அவ்வளோ வர்த்து, நல்ல பிராண்டடு பாருங்க. இதில் இப்படியான ஒரு அழகான பெயிண்டிங், கலங்கரி டிசைன், அழகான ஒரு பாருங்க, கிருஷ்ணன் ராதை இருக்கு. இதில் ஃபுல்லாக உங்களுக்கு ஓவியம் இருக்கு. ரொம்பவுமே அழகாக இருக்குங்க மேம். ரொம்ப ரொம்ப அழகான saree, ரொம்ப நீட்டாக இருக்கு. ஃபேப்ரிக் அதை விட சூப்பர். முந்தி saree ஃபுல்லாமே நான் ஓப்பன் பண்ணியே காமிச்சிட்றேன் பாருங்க. ரொம்ப சூப்பர். பொறுமையாக காட்டுமா? அழகுங்க மேம். செம்மையாக பெயிண்டிங் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. Saree ஃபுல்லாமே அழகு. செமி பட்டோலா சில்க் சாரீங்க மேம். எப்பவுமே நம்ம ஆஃபர் saree தான் பார்க்குறோம். இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா செம்ம ராயல் ரிச்சுங்க மேம். Saree ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. அழகான கலம்கரி டிசைனில் ஃபுல் பெயிண்டிங் ஒர்க்குங்க மேம். பட்டோலா செமி சில்க் சாரீங்க மேம். செம்ம saree பட்டோலாவில். Saree பார்த்தீங்கன்னா லென்த்து ரொம்ப பெருசாக வந்துருங்க மேம். Saree பார்த்தீங்கன்னா கேரண்டியாக நாங்கள் சொல்லலாம். ஏன்னா இது வந்து அழகான பிராண்டட் saree கலெக்ஷன்றதுனால ரொம்ப சூப்பர். இந்த சாரீலாம் நம்ம நல்லாவே ஆஃபர் பண்ணி தான் கொடுக்குறோம். Thousand five hundred ma'am saree, thousand two ஹண்ட்ரடுக்கு நம்ம ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க மேம். இந்த saree colour பார்த்துடலாம். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க மேம். இந்த saree எல்லாமே பார்த்தீங்கன்னா செமி பட்டோலா சில்க்கு, எல்லாமே அழகான கலம்கரி மாடல். ஸோ உங்களுக்கு நான் அப்படியே காமிச்சிடறேன். எல்லா சாரியுமே இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்க. ரொம்ப ரொம்ப அழகு. அழகான ஓவியமோடு இருக்குது உங்களுக்கு. Saree மடிச்சா மடிச்சுக்குவீங்களாமா? மடிக்க மாட்டீங்களா? ஸ்டாப் மடிச்சு வைக்க மாட்டீங்களாங்க மேம்? இந்த போல்டிங் வந்து அவங்க கொடுக்கும்போது நல்லா இருக்குங்க மேம். இதில் சொல்ல மறந்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக இந்த சாரியில் உள்ளதுவே கொஞ்சம் வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க மேம். அழகான பின்னல் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க பாருங்க. ரொம்ப ரொம்ப அழகு. சாரி நான் ஓப்பன் பண்ணி தான் காட்டுறேன். செம்மையாக இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா சேம் கலருங்க மேம். ரொம்ப அழகாக இருக்குது கலர். டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கலம்கரியில் பெயிண்டிங் டிசைன். வாவ், செம சூப்பருங்க மேம். பாரம்பரியமான saree வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த saree செம்மங்க மேம். உலக மேப்பே இதில் இருக்க மாட்டிருக்குதுங்க. அவ்வளோ அழகாக இருக்கு. ரொம்ப அழகு saree. இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸு பாருங்க. ப்ளவுஸு saree ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கு. செமையாக இருக்குங்க. செமி பட்டோலா சில்க்குங்க மேம். ஃபேப்ரிக் பியூர் ஃபேப்ரிக்குங்க மேம். செம்ம அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குங்க மேம் ஃபேப்ரிக் பாருங்க. ரொம்ப சூப்பரான ஒரு அருமையான ஒரு Patola silk saree. Thousand two hundred, ஆயிரத்தி இரநூறுவாங்க மேம். ஒரு சாரினாலும் அவ்வளோ ஒரு தரமாக நீட்டாக இருக்குது. நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு சூப்பராக உடுத்திட்டு போகலாம். எனக்கு பட்டு சாரியெல்லாம் வேண்டாங்க, ஆனால் ஃபேன்சி எனக்கு ஒரு saree வேணும்னா இந்த saree உங்களுக்கு சூப்பரான saree ma'am. அழகான ப்ளூ கலருங்க மேம். அழகான blue colour, same design same colour. Saree ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. பக்கத்தில் காட்டுமா? சூப்பராக இருக்குது பாருங்க. செமி பட்டோலா சில்க்குங்க மேம். ரொம்ப அழகு saree. நான் எல்லாமே ஓப்பன் பண்ணியே காமிச்சிட்றேன், ஏன்னா உங்களுக்கு saree தெரியணும். செமையாக இருக்குது பாருங்க. இது வந்து முந்தி சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு ரொம்ப அழகு. செமி பட்டோலா சில்க் சாரீ ஆயிரத்தி இரநூறுவாங்க மேம். சாரீ ரொம்பவுமே குவாலிட்டி, நல்ல ப்ரீமியம் பிராண்டட் சாரீ. ஸ்வேதாம்பரன்றாலுமே உங்களுக்கு நல்ல ஃபேமஸுங்க மேம், நல்லா போயிட்டுருக்கு. இந்த பிராண்டட் வந்து கண்ணை மூடிட்டு நம்ம வாங்கலாம், ஏன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். பாருங்க, ரொம்பவுமே அழகு. சாரீ ஃபுல்லுமே செம்மையாக இருக்குது. செம்ம பெயிண்டிங், பக்கத்தில் கட்டுடா செம்ம பெயிண்டிங் மேம், ரொம்ப அழகு. எல்லா சாரியுமே இப்படி தான் இருக்குது. உங்களுக்கு சாரீ நான் ஓப்பன் பண்ணி எனக்கு தனியாக ஒரு வீடியோஸ் நீங்கள் அனுப்புங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச சாரியை நான் சூப்பராக ஓப்பன் பண்ணி வீடியோஸ் அனுப்புகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது எல்லா சாரியும் நம்ம ஓப்பன் பண்ணும்போது கலர் இந்த போர்டிங் வந்து மாறுது. ஸோ நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது அழகான ஒரு க்ரீன் கலர். அடுத்த கலர் பாருங்க மேம், ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து பெயிண்டிங் டிசைன் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு டிசைன் தான். ராதை சீதை சம மேம், என்ன சொல்கிறது இல்லை, ராதை சீதையா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா சாரியுமே அழகான ஒரு கலம்கரி மாடலில் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. உங்களுக்கு தனியாக வீடியோஸ் வேணும்னா உங்களுக்கு சொல்லுங்கள், நான் ஓப்பன் பண்ணி போடுறேன் மேம். இந்த சாரீ நம்ம வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு போயிட்டு இருந்தது. ஸோ இது வெளியில் நான் போய் வாங்கின ஒரு ஃபங்க்ஷனுக்காக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த சாரீ, உண்மையான சொல்கிறேங்க மேம், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நான் வாங்கினேன். இப்போ நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் இது இந்த ரேட்டுக்கு நம்ம கொடுக்கலாமேன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் போடுறேன். மோஸ்ட்லி அதிக காஸ்ட் உள்ள சாரீஸ் நான் போட மாட்டேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம என்ன ரேட்டுக்கு வைக்கிறோம், நம்மளை ஏமாத்துறவங்கன்ற ஒரு ஃபீல் வந்துருமோன்றதுக்காகவே நான் போடவே மாட்டேன். இந்த சாரீ நான் பர்ச்சேஸ் பண்ணதுனால மட்டுமே தான் உங்களுக்கு நான் ஒரு வீடியோஸ் போடுறேன். தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ன்றது ரொம்ப ரொம்ப கம்மியான விலை தாங்க மேம். நம்ம எவ்வளோ கொடுப்போம், எல்லா சாரியும் நீங்கள் பார்க்குறீங்க வாங்குறீங்க, உங்களுக்கு தெரியும். பாருங்கள், ரொம்பவுமே அழகான ஒரு கோல்டு கலர் தெரியும். ஸோ உங்களுக்கு நான் அந்த சாரியை நல்லாவே கம்மி பண்ணி கொடுக்கணுன்றதுக்காக மட்டுமே தான் உங்களுக்கு நிறைய கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா சொல்கிறீங்க, இவ்வளோ ரேட்டா இவ்வளோ ஒர்த்தா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பேசுகிறீங்க. ஆனால் அந்த சாரியோட மதிப்புக்கு தகுந்ததை விட நான் நல்லா தான் மேம் கொடுக்குறேன். சாரி ரொம்பவுமே அழகாக இருக்குது பாருங்கள். பாமால சொல்லுங்க மேம், நல்லா தான் சொல்கிறேன். செம்மையாக இருக்குது சாரி, சூப்பரான சாரி மேம். அழகான ஒரு பெயிண்டிங் டிசைன், ரொம்ப ரொம்ப அழகு சாரி. வாவ், இப்படி பாருங்க, ரொம்ப சூப்பர் ஃபேன்சியாக இருக்குங்க மேம். சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி உருவம் போட்டதான் வரும். எல்லா சாரி உருவம் போட்டதான். செம்மையான semi tussar silk, sorry Dola சில்க்குங்க, பட்டோலாங்க ma'am, Patola silk saree. Mostly இது வந்து நான் ஆஃப்லைனுக்கு மட்டுமே வச்சுக்கோங்க மேம். நேரில் பார்த்து தொட்டு பார்த்து வாங்குறவங்களுக்கு தான் சாரீ தெரியும். நிறைய ஆன்லைனில் புக் பண்ணுறவங்கலாம் இந்த மாதிரி இவ்வளோ விலை போட்டு எடுக்கணுமா, ஏதாவது நல்லா இல்லாத போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிப்பாங்க. இங்கே பாருங்கள் என்ன அழகாக இருக்குன்னு. சாரீ செம்ம மேம், ரொம்ப ரொம்ப அழகு சாரீ, அவ்வளோ நீட்டாக இருக்குது. இந்த சாரியை கண்டிப்பாக நான் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். செம. இப்போ இந்த டிசைன் வந்து நல்ல ட்ரெண்டிங் மேம். பாருங்கள், எப்படி இருக்குன்னு செம்மையாக இருக்குது. வாவ், வேற லெவலில் இருக்குங்க மேம். அழகான இதெல்லாம் சிங்கிள் ஃப்ளீட் வச்சு நம்ம தைச்சு போட்டுட்டோம்னா நல்லா இருக்குங்க மேம். போட் நெக்கு மாடல் ப்ளவுஸ்லாம் வச்சு தைச்சு போட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வாவ், பாருங்க முந்தி முந்தி பாருங்க என்ன அழகாக இருக்குன்னு. முந்தி சாரீ ஃபுல்லாக நம்ம பொறுமையாக பார்த்தலாம், அவ்வளோ ஒரு அழகுங்க மேம். பாருங்க ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி ஓவியங்களோடு மட்டுமே தான் மேம் இருக்கும். சாரீ செம்ம அழகு. பட்டோலா சில்க் சாரீங்க மேம். செமி சில்க் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. ப்ளவுஸு, இந்த ப்ளவுஸ் தைச்சு இந்த இது வந்து நம்ம போட்டுனைக்கு வச்சு இதெல்லாம் போட்டு சிங்கிள் ஃப்ளீட் போட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க மேம். இந்த சாரீ எல்லாம் என்ன ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மேம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க சாரீ, ரொம்ப ரொம்ப சூப்பர் சாரீ. நான் உங்களுக்கு எந்திரிச்சு காமிக்கிறேன் ஃபுல்லாக உங்களுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ரொம்ப அருமையான சாரீங்க ma'am. Semi patola silk saree. இந்த சாரீ கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ண வரங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னம்மா வாங்க. ஏ நம்ம ஸ்டாஃப் சொன்னாங்க இந்த சாரீ பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்கலாம் மேம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த சாரீ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான். சாரீ பார்த்துருப்பீங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகு. Thank you.